இது வந்து அதலக்காய்ங்க. நிறைய பேர்த்துக்கு இது என்ன காயினே தெரியாது. இது வந்து வயிற்றில் இருக்க பூச்சியும் அழிச்சிரும். சுகர் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப நல்லதுங்க இது. நான் எப்பயுமே மண் சட்டியில் தாங்க வைப்பேன் குழம்புலாம். அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயங்க, ஒரு வெங்காயம் நல்லா கட் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் போட்டுடணுங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க செவக்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்து வதங்குறதுக்குள்ளே புளியை கரைச்சிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை ஊற வச்சுக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி அறுத்து அதையும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி வதங்குறதுக்குள்ளே தேங்காவை நம்ம அரைச்சிக்குவோம். ஒரு 4 பத்தை தேங்காய் எடுத்துக்குங்க. அதை அரைச்சிட்டு அதில் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்குங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. அதையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அடுத்து அந்த அதலக்காயை அந்த வதங்கின இதில் போட்டு நல்லா அதுவும் வதங்கணுங்க. நல்லா காய் நல்லா வதக்கினா தான் ருசியாகவும் இருக்கும் குழம்பு. அது வதங்குறதுக்குள்ளே நம்ம புளியை கரைச்சிக்கலாம். புளியை நல்லா கரைச்சி எடுத்தோன்னே அரைச்சி வச்ச தேங்காவையும் அது கூட சேர்த்துட்டு கலந்துக்கணும். அதலக்காயும் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் வதங்கணும். அதுக்கப்புறம் அந்த கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் உப்பு, நமக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பை ஸ்பீடாக வச்சுட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொதி வந்தோடனே ஸ்லோவாக வச்சுக்கணும். அப்போ தான் அந்த எண்ணெய் விட்டு நல்லா பிரிஞ்சு வரும். குழம்பும் நல்லா ருசியாக இருக்குங்க. அதலக்காய் வந்து லேசாக கசப்பு தன்மை உடையதுங்க. ஆனால் சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைங்களாம் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட கற்றுக் கொடுத்துருங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.